உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருப்பார் இல்லையா guruji? என்னென்ன விஷயங்கள் கற்றுக் கொடுத்தார், என்னென்ன விஷயங்கள் நீங்க கற்றுக்கிட்டீங்க?
ஞான கருத்துக்களை அவர்கிட்ட பெற்றது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துல ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி எனக்கு கத்துக் கொடுத்தார். ஒரு மந்திர தீட்சை பெறும்போது 1,00,000 முறை அந்த மந்திரத்தை ஜபிக்க சொல்லியிருந்தாரு. நான் என்ன பண்ணிட்டேன், 1,00,000 முறை ஜபிச்சா போதும்ல, எனக்கு சித்தி ஆயிரும்ல அப்படிங்கிற நினைப்புல ராத்திரி பகலும் உட்கார்ந்து ஜபிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு அகங்காரம் இல்லாமல்ங்கிற வார்த்தையை நான் விட்டுட்டு அன்னைக்கு இரவு என்ன ஆச்சுன்னா, கடனூர் ஆசிரமத்தை சுத்திட்டு இருக்கும்போது கேட்டு பக்கத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சு. அந்த பையன்கிட்ட கேட்டேன், எங்க போற அப்படின்னு கேட்டபோது, பின்னாடி திருட்டு போகுது தோட்டத்துல, அதனால நான் வந்து போயிட்டு இருக்கேன்.
ம் ம்
நான் சொன்னேன், இரவு 2 மணிக்கு 1 மணிக்கு மேல இந்த நேரத்துல தனியா வர. உடனடியா நானும் மந்திரம் இந்த மாலை மாதிரி மாலை ஜெபிச்சுட்டே இருந்தேன். அதை எடுத்துட்டு அவன் பின்னாடியே போறேன். போகும்போது நாங்க தூரத்துல பாக்குறோம், ஒரு 4-5 பேரு சின்ன சின்ன ஏதோ வெளிச்சத்துல வச்சுக்கிட்டு. கேட்டேன், இந்த தனியா இந்த நேரத்துல எப்படி வந்தா, யாராவது கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், உனக்கு இங்க எப்படி இது திருட வந்திருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் கேட்கும்போது அம்மா சொன்னாங்க. நான் நினைச்சிட்டேன் அம்மானோடனே அவங்க அம்மா யாராவது சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கேட்கும்போது, இல்ல, நான் இங்க இருந்து போகும்போது அம்மாளுக்கு வந்து கற்பூரம் ஏத்தி அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாத்துக்க, நான் இங்க விட்டுட்டு போறேன் பாத்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டு தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கும்போது இந்த மந்திரம் சொல்லும் போது இந்த பாவனையில இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுட்டு, சக்தியை வழிபடும் போது அதுக்கான பாவனை இருக்கு, முருகப்பெருமான வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, சிவபெருமான வழிபடும் போது.
சாமி, நீங்க gurujiயோட இருக்கப்ப அவர் ஏதாவது சித்து பண்ணி காமிச்சிருக்காரு, நீங்க கேட்டிருக்கீங்களா அவர்?
எங்க ஆசிரமத்து பக்கத்துல அதுல்ய நாதேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்கு. அங்கே ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். போகும்போது அவர் உடம்புல இருந்து ஒரு வாசனையை நான் உணர்ந்தேன். இந்த வாசனை பொதுவா வந்து நேரடியா ஓடி வந்து guruji கிட்ட இந்த மாதிரி ஒருத்தரை நாங்க உள்ள பார்த்தேன். என்னோட guruji என்ன சொன்னாரு, ஆசிரமத்துல சாமிக்கு வச்ச வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்து அவர் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொன்னார். நான் திரும்பி கொடுக்க போகும்போது அவரை நான் பார்த்த ஒரு காட்சியை இன்னும் என்னால மறக்கவே முடியாது. ஒரு 2.5-3 அடி தரையில இருந்து ஒரு 2.5-3 அடி உயரத்துல உட்கார்ந்து.
உங்களுக்கும் gurujiக்கும் நல்ல ஒரு தொடர்பு வந்திருக்கும் இல்லையா? உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருப்பார் இல்லையா guruji? என்னென்ன விஷயங்கள் கற்றுக் கொடுத்தார், என்னென்ன விஷயங்கள் நீங்க கற்றுக்கிட்டீங்க guruji?
இது நல்ல கேள்வி. அதாவது guruji கூட நீங்க நிறைய புத்தகங்கள்ல படிக்கும் போதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு யோகிகளை பத்தியோ ஒரு ரிஷிகளை பத்தி படிக்கும்போது அவரோட குரு வந்து அவருக்கு வந்து வித்தையை கற்றுக் கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாள் நேரம் முகூர்த்தம் இதெல்லாம் செலக்ட் பண்ணி அவங்கள உட்கார வச்சு கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா என் வாழ்க்கையில அது அப்படிலாம் நடக்கவே நடக்கல.
ம் ம் ம்
என்னுடைய 10 வருஷம் எப்படி நான் வந்து 10 வருஷம் வந்து நான் வந்து அஞ்ஞானியா இருந்தானோ அதே மாதிரி ஞான கருத்துக்களை அவர்கிட்ட பெற்றது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துல ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
ம் ம் ம்.
எனக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் எதுவுமே எனக்கு அவரு கத்து கொடுக்கல.
ம்.
அந்த சூழல் வரணும், நான் அந்த என்னுடைய மனம் பக்குவமா இருக்கணும், என் ஆத்மா அதை தயாரா இருக்கணும், அப்பந்தான் அவர் கொடுப்பார். எனக்கு வேணும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர்கிட்ட இருந்து நான் எதையுமே இது வரைக்கும் பெற்றதுல பெறவும் முடியாது.
ம். ஒரு வாட்டி அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. நான் அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வச்சு அதையும் சொல்லுங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமான இன்சிடென்ட்.
கண்டிப்பா. அதாவது என்னன்னா, நிறைய நேரத்துல எனக்கு என்னுடைய அனுபவத்துல என்ன, நான் சில சின்னதை செஞ்சுட்டாலே எனக்கு வந்து ரொம்ப பெருசா செஞ்சுட்டதா ஒரு அகங்காரம் வரும்.
ம். ம்.
அப்போ guruji கிட்ட நிறைய நான் பயிற்சி ஆரம்ப கட்டத்துல என்ன மாதிரி பயிற்சி எடுத்தவங்க ஆசிரமத்துல நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
அதுல என்னோட குரு அதிகமா சொல்றது கோவிந்த சுவாமியை சொல்லுவாரு. அவரோட வைராக்கியத்தை பாருங்க, அந்த வைராக்கியம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப எனக்கு அந்த வைராக்கியத்தோட பொருள் எனக்கு தெரியவே தெரியாது. அவர் மந்திரம் கொடுத்திருக்காரு, நம்ம சொல்லணும், இத்தனை முறை சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட எண்ணம். எனக்கு என்னோட குரு வந்து அந்த மந்திரத்தை கொடுக்கும்போது ஒரு முறை நான் அவர்கிட்ட ஒரு மந்திர தீட்சை பெறும்போது 1,00,000 முறை அந்த மந்திரத்தை ஜபிக்க சொல்லியிருந்தாரு. நான் என்ன பண்ணிட்டேன், 1,00,000 முறை ஜபிச்சா போதும்ல, எனக்கு சித்தி ஆயிரும்ல அப்படிங்கிற நினைப்புல அந்த மந்திரத்தை ராத்திரி பகலும் உட்கார்ந்து ஜபிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படியாரும் 1,00,000 சொல்லிடலான்ட்டு.
ஆனா இன்னொரு வார்த்தை சேர்த்து சொன்னாரு, அகங்காரம் இல்லாம சொல்லணும்னு சொன்னாரு. அது மெயினா.
ஆமா, அது உண்மை.
ம்.
அது என்னன்னா எனக்கு அந்த நினைவுகளுக்குள்ள போகும்போது அவருடைய உருவங்கள் வருது, அதனால என்னால பேச முடியல சில விஷயங்களை.
ம்.
ஏன்னா அவரு கூட இருந்த காட்சி நீங்க முன்னாடி கொண்டு வரீங்க, கொண்டு வரும்போது எனக்கு அந்த தடுமாற்றம் வருது. ஏன்னா அவரு கூட நான் பயணம் பண்ணேன், சில விஷயங்களை வந்து என்னால சில விஷயங்களை அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால
நிச்சயமா, நிச்சயமா. இல்ல, அவர் இன்னும் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு, இப்பயும் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட நான் தீட்சை பெறும்போது அந்த மந்திரத்தை போடும்போது அகங்காரம் இல்லாமல் இந்த மந்திரம் ஜெபிக்க சொன்னாரு.
ம்.
ஆனா எனக்கு அகங்காரம் இல்லாமல்ங்கிற வார்த்தையை நான் விட்டுட்டு மந்திரம் ஜெபிக்கிறத மட்டும் நான் செஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ. ம். ம். ம்.
அந்த மந்திரத்தை நான் தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருக்கிறேன். ஆனா அகங்காரத்தோட ஜெபிச்சேன். நான் இத்தனை முறை கடந்துட்டேன், 50,000 முறை கடந்துட்டேன், 60,000 முறை நோட்ல எழுதி வைக்கிறது, இத்தனாயிரம் முறை கடந்துட்டேன், 70,000 தொட்டுட்டேன், இன்னும் மூணாவது நாள்ல நான் இத்தனாயிரத்தை கடந்துருவேன்.
எழுதி வச்சிடுறது நோட்ல. ம். ம்.
இப்படி நான் பல முறை முயற்சி அந்த மந்திரங்களை ஜெபிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அதோடைய ஒரு துளி கூட என்னால் அந்த பலனை பெற முடியல, பலனை பெற முடியல.
அந்த பலனை பெற முடியல. ம்.
அப்போ நான் என்னோட குரு கிட்ட மீண்டும் மீண்டும் அவருடைய உரையாடும் போது அப்போதான் எனக்கு வந்து அகங்காரங்கிற ஒரு இது எனக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத எனக்கு புரிய ஆரம்பிச்சது.
ஒரு சின்ன இன்சிடென்ட் தான் அதுவும். ரொம்ப அருமையான இன்சிடென்ட். சொல்லுங்க.
கண்டிப்பா.
ம்.
அந்த புரிய ஆரம்பிச்சதுல இருந்து இப்பவும் எனக்கு வந்து என்னன்னா, நான் இத்தனை முறை மந்திரம் ஜபிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு எல்லாம் இல்லை. நான் மந்திரம் ஜபிக்கிறேன், அவ்வளவுதான். என்னோட கடமை அந்த மந்திரத்தோட அதிர்வலைகளை நான் உணரணும். அந்த அதிரோடைய வேகத்தை அதிகரிக்கிறேனா குறைக்கிறேனா அது மட்டும் தான் என்னோட பார்வை. தவிர அதோட பலன் என்ன அது எனக்கு தேவையில்லை.
ம்.
ஏன்னா நான் பலனுக்கு பின்னாடி போனேன்னா நான் மந்திரத்தை விட்டுறேன்.
ஆமா, உண்மைதான்.
அப்போ நான் இப்ப என்னுடைய கடமை மந்திர, என்னோட குரு என்ன கொடுத்தாரு, நீ இந்த மாதிரி ஜெபி, உணர்ந்து ஜெபின்னாரு, அகங்காரம் அற்ற ஜெபின்னார். இப்பவும் நான் பல பயிற்சிகளை சின்ன சின்ன பெரிய ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல, என்னால முடிந்த சில சில சித்துக்களை guruji கிட்ட இருந்து பெற்றது வந்து இந்த அகங்காரத்தை அவரோட பாதத்துல வைத்த பிறகு எனக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டு அவர்கிட்ட பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறேன்.
அந்த ஆங்காரம் போறதுக்கு காரணமும் அந்த நைட்டு தான். அந்த 1 மணி டு 2 மணி நீங்க சிவலிங்கத்தை சுத்திக்கிட்டு இருக்கப்ப அந்த சொல்லுங்க, நம்ம உறவுகள் சொல்லுங்க சார்.
சுத்திட்டே இருந்தேன்.
ம்.
அதாவது guruji கிட்ட மந்திரம் வாங்கின பிறகு காடகனூர் ஆசிரமத்துல 108 சிவலிங்கம் இருக்கு.
ம்.
எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மந்திரம்லாம் ஜெபிச்சு நம்ம சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு பெரிய இதுல எண்ணத்துல இருந்தது. எனக்கு அந்த மந்திரத்துல சித்தி எதுவுமே ஆகல. 1 லட்சத்தையும் கடந்துட்டேன், எனக்கு சித்தி ஆகல. அப்ப guruji மீண்டும் போய் நான் கேட்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, அகங்காரம் இல்லாம ஜெபின்னு சொன்னாரு. ஆனா எனக்கு அந்த அகங்காரத்தோடைய பொருள் தெரியாமல் மீண்டும் மீண்டும் அந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு இருந்தேன். காடகனூர் ஆசிரமத்துல நான் வந்து ஒரு நாள் இரவு மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே சுத்திட்டு இருந்தேன். சுத்திட்டு இருக்கும்போது நான் வந்து, நீங்க என்ன கொஞ்சம் ஒரு வேடிக்கையா ஒரு விஷயம் சொல்லணும்னா, மேல நாராயணருடைய உருவத்துக்கு பக்கத்தெல்லாம் உட்கார்ந்து நான் ஜெபிச்சிருக்கிறேன்.
ம்.
சிலைக்கு பக்கத்திலேயே அவர் பக்கத்துல உட்கார்ந்து அமர்ந்துட்டு, அதாவது நாராயணர் வந்து ஒரு 15 அடிக்கு மேல இருப்பார், அங்கேயே மேல ஏறி எனக்கு சீக்கிரம் சித்தி ஆகணுங்கிறதுக்காக உட்கார்ந்து ஜெபிச்சிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனாலும் எனக்கு சித்தி நடக்கல. அன்னைக்கு இரவு என்ன ஆச்சுன்னா, காடகனூர் ஆசிரமத்தை சுத்திட்டு இருக்கும்போது கேட்டு பக்கத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது. நான் யாரு வந்திருக்காங்க அப்படின்னு தெரியாம நான் கேட்டு கிட்ட போகும்போது காடகனூர்ல இருந்து ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தாப்ல.
நரி, நம்ம நரி. ம்.
உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு.
இல்லை, நான் இப்போ நிறைய பார்த்துட்டு இருந்தேன், அதனால கரெக்டாக சொல்கிறேன்.
ஆமா, ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தாப்ல. போயிட்டு இருக்கும்போது எதுக்காக இந்த நேரத்துல போயிட்டு இருக்க?
ஏன்னா ஊரில் நரி நரி தான் கூப்பிடுவாங்க அந்த பையனை. ம்.
ஆமா, ஏன்னா அந்த பையன் அவன் வந்து ரொம்ப வேகமா செயல்படுவான்.
ம். ம்.
அதனால நரி, ஓட்டேரி நரிம்பாங்க.
ம்.
ஆனா நரி நரி நரின்னு சொல்லுவாங்க. நான் அந்த பையனை நேரடியா நரின்னு நான் சொன்னது கிடையாது. அந்த பையன்கிட்ட கேட்டேன், எங்க போற அப்படின்னு கேட்டபோது, பின்னாடி திருட்டு போகுது தோட்டத்துல, அதனால நான் வந்து போயிட்டு இருக்கேன்.
தோட்டத்தில். ம். ம்.
நான் சொன்னேன், இரவு 2 மணிக்கு 1 மணிக்கு மேல இந்த நேரத்துல தனியா வர அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனடியா நானும் மந்திரம் இந்த மாலை மாதிரி மாலை ஜெபிச்சுட்டே இருந்தேன். அதை எடுத்துட்டு அவன் பின்னாடியே போறேன். ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் பின்னாடி போகணும். போகும்போது நாங்கள் தூரத்துல பாக்குறோம், ஒரு 4-5 பேரு சின்ன சின்ன ஏதோ வெளிச்சத்துல வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மூட்டையெல்லாம் கெட்டிட்டு இருந்தாங்க. இங்க இருந்தே இவன் இந்த பையன் வந்து கத்திக்கிட்டு யாரு யாருன்னு கத்திக்கிட்டே இருந்தாப்புல. உடனடியா நாங்க கிட்ட போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மூட்டையெல்லாம் விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம், அந்த மூட்டையெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம். அவங்க மாடும் 2 மாடு அதுல கட்டி இருந்தது, வண்டி மாடு, அதெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தோன்னே அவங்க வேகமா ஓடி போயிட்டாங்க.
ம். ம்.
ஓடி போன பிறகு நான் அவன்கிட்ட கேட்டேன், இந்த தனியா இந்த நேரத்துல எப்படி வந்தா, யாராவது கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், உனக்கு இங்க எப்படி இது திருட வந்திருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவன் கேட்கும்போது, அம்மா சொன்னாங்க.
ம்.
அதனால நான் வந்தேன். நான் நினைச்சிட்டேன் அம்மானோடனே அவங்க அம்மா யாராவது சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கேட்கும்போது, இல்ல யாரு எந்த உங்க அம்மாவை சொன்னாங்கன்னு கேட்கும்போது, இல்ல நான் இங்கிருந்து போகும்போது அம்மாளுக்கு வந்து கற்பூரம் ஏத்தி அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துக்க, நான் இங்க விட்டுட்டு போறேன் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டு தூங்கிட்டேன்.
ம். ம்.
தூங்கிட்டு இருக்கும்போது அம்மா வந்து என்னை எழுப்பி இங்க திருட்டு போகுது, நீ எந்திரிச்சு போ அப்படின்னு சொன்னாங்க, அதனால வந்தேன் அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு அந்த வயல்வெளியில அந்த 2 பசுமாடு அங்க ஒவ்வொரு மூட்டையிலையும் வந்து என்ன கேட்டீங்கன்னா நிலக்கடலையை கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துலதான் ஒரு ஞானம் புரிஞ்சது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இவ்வளவு மந்திரம் சொல்றோம், 1,00,000 முறத்தை கடந்துட்டோம், 1.5 லட்சத்தை தொட்டுட்டோம்னு சொல்றோம். ஆனா நம்மளுக்கு அம்பாளுடைய தரிசனம் ஒரு துளி கூட கிடைக்கல. ஆனா நம்ம எதிர்பார்க்காத ஒரு மந்திரம் ஜபிக்காத ஒரு சிறுவனுக்காக அம்பாள் இறங்கி வந்திருக்காங்கன்னா இங்க மந்திரம் மட்டும் ஒரு காரணம் கிடையாது, ஏதோ ஒண்ணு நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சு நான் குருஜியோட பாதத்துல அடுத்த நாள் போகும்போது அவர் எனக்கு சில விளக்கங்கள், எப்படி மந்திரம் ஜபிக்கும் போது நம்மளுடைய பாவனைகள் என்னெல்லாம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா மந்திரம் ஜபிச்சிடலாம், ஆனா அந்த பாவனை இல்லாமல் ஜபிக்கும் போது அதோடைய பலன் நம்மளுக்கு பெற முடியாது.
ம்.
அந்த சூத்திரங்கள் எல்லாமே எனக்கு அவரு கத்துக் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு எனக்கு இந்த மந்திரம் சொல்லும் போது இந்த பாவனையில இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுட்டு, சக்தியை வழிபடும் போது அதுக்கான பாவனை இருக்கு, முருகப்பெருமானை வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, சிவபெருமானை வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, தேவதைகளை வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, யட்சினி அழைக்கும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு.
ம்.
இப்படி ஒவ்வொரு பாவனையோட சூத்திரத்தை எனக்கு அவர் கத்துக் கொடுத்தார்.
ம். நிச்சயமா. அந்த பையன்ட்ட கேட்கல, இந்நேரத்துக்கு எப்படி தனியா வந்த, தைரியமா உனக்கு எப்படி தைரியம் வச்சு கேட்கல நீ?
எல்லாம் கேட்கும் போது சொல்ற அம்மா இருக்காங்களேங்கிறா, அவங்க வருவாங்கல்ல,
அவங்க தானே போச்சுறாங்க, கூட வருவாங்கல்ல. ம். அப்புறம் 3 பேர் திருப்பி அடிச்சுதான் கூட பண்ணிருக்கலாம், ஓடிட்டாங்க பாருங்க பயந்துட்டு.
பண்ணிருக்கலாமே, பயந்து ஓடி போயிட்டாங்க.
ம். அப்ப அவங்க பின்னாடி பெரிய கூட்டம் வரும் தான் நினைச்சிட்டு இருப்பாங்க.
பெரிய நினைச்சிருப்பாங்க. நாங்க 2 பேரும் போனோம்.
ம்.
அந்த பையன் கையில வெளிச்சம் இருந்தது, அந்த பையன் கத்துறான், எங்களை தூரத்துல இருந்து பாத்துறோம், இருட்டு தான். அப்ப அந்த சிறுவனுக்காக அம்பாள் கூட வராங்கல்ல, காட்சி கொடுத்துருக்குறாங்களே, எலும்பி போன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அவன் மந்திரம் ஜபிச்சானா?
நிச்சயம். ம். ம். எதுவுமே செய்யலையே. அதனால தானே கேட்டேன் உங்ககிட்ட. எதுவுமே செய்யாத பையனுக்கு.
எதுவுமே செய்யல.
ம்.
அப்ப அந்த பையனுக்குள்ள இருக்கக்கூடிய பாவன பக்தி, அம்மாங்கிற ஒரு உணர்வு, சரணாகதி, நான் வந்து surrender.
ம். Surrender, total surrender. ம்.
நான் உன்னை நம்பி விட்டுட்டு போறேன். காட்டுக்குள்ள தன்னன் தனியா மல்லாட்டம் இருக்கு, நிலக்கடலை இருக்கு, என் மாடு இருக்கு, மாட்டு வண்டி இருக்கு, என் விவசாய பொருள் எல்லாமே இருக்கு.
ம்.
நான் விட்டுட்டு நான் வீட்டுல போய் தூங்குறேன். ஏன்னா ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் வச்சேன், நீ பாத்துக்க.
ம். ம். அருமை, அருமை, அருமை.
நான் என்னன்னா 1,00,000 மந்திரத்தை சொல்லிட்டேன், 1.5 லட்சம் மந்திரத்தை சொல்லிட்டேன், குருஜிக்கிட்டே நான் தீட்சை பெற்றுட்டேன். ஆசிரமத்துல நான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன், நான் 40,000 மந்திரத்தை தாண்டிட்டேன், 50,000 தாண்டிட்டேன். அந்த பையன் யார்ட்டையுமே சொல்லல, ஒரே ஒரு கற்பூரத்தை வச்சான், வேண்டுனா போனா அம்பா கூட வந்துட்டான்.
ம். அது அவங்க அம்மாட்ட கூட சொல்லியிருக்க மாட்டார். அந்த பையன் மனசுக்குள்ள நினச்சிட்டு போனது இது உண்மையிலேயே கேட்குறப்ப எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான் நம்ம உறவுகளுக்கும் தெரியணுன்றதுக்காக இதை அழுத்தி கேட்டேன் உங்ககிட்ட.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் குருஜியை விட்டு guruji மறைஞ்சிட்டார்ல, இன்னும் இருக்கார், நம்மளோட இருக்காரு, சூட்சமமா இருக்கார், நம்மளோட இருக்காரு.
இருக்கிறார், சூட்சமமா இருக்காரு.
இப்போ நீங்க அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம், இந்த தலைமை ஏற்றதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சோட்டானிக்கரில் ஒரு நிகழ்வு கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ம் ம்
அந்த சோட்டானிக்கரை நிகழ்வு நம்ம உறவுகள் சொல்லுங்க. ஏன்னா தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கு. அந்த சோட்டானிக்கரில் ஒரு நிகழ்வு நடந்துச்சுல்ல, அதை சொல்லுங்க நம்ம உறவு.
கண்டிப்பா உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். guruji சரீரத்தை விட்டு இதோட 5 வருடங்கள் ஆகுது.
5 வருடங்களா இருக்கும்.
ஆனா சரீரத்தை மட்டும் விட்டுருக்காரு. அவருடைய சூட்சும சரீரம் அவருடைய லட்சியங்களை நோக்கி அவருடைய சீடர்களை இயக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு.
இன்னும் ஆசிரமத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காரு, இன்னைக்கும் வழங்கிட்டு தான் இருக்காரு, ஆசிரமம் வழங்கிட்டு தான் இருக்காரு.
ஆமா, இன்னைக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்கு, இயங்கிட்டு தான் இருக்கு. அவர் இல்லாத பிறகு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இருக்கும்போது என்ன செஞ்சுட்டு இருந்தோமோ அதுவே இப்பவும் இயங்கிக்கிட்டே இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. தீட்சை, அமிர்ததாரா தீட்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா நான் கொஞ்சம் யாத்திரை அதிகமாக பயணம் பண்றதுனால தள்ளி போகுது, கொடுத்துட்டு இருக்கிறோம்.
போறதுனால கொஞ்சம் தள்ளி போகுது.
அதே மாதிரி ஆசிரமத்துல பாடசாலைகள் இருக்கு, இலவச பள்ளிக்கூடம் இருக்கு. இதுல ஒரு 60 குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
60 குழந்தைங்களும் வந்து என்னன்னா ஆசிரமத்தை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல பொருளாதாரத்துல ரொம்ப சிரமப்படக்கூடியவங்க, அதே மாதிரி மக்களுக்கு யாருக்கு கல்வி சரியான முறையில ஆன்மீகம் சார்ந்த ஒழுக்கமான கல்வி கொடுக்கணுமோ அந்த மாதிரி சில குடும்பங்களை தேர்வு பண்ணி அந்த குழந்தைங்களை வைத்து ஆசிரமத்தில் பாடசாலை நடந்து இப்போதைக்கு 60 குழந்தைங்க படிக்கிறாங்க. என்னுடைய குருவோடைய கனவு வந்து ஒரு 1000 குழந்தைங்களை படிக்க வைக்கணும்ன்ட்டு.
நிச்சயமா நிறைவேறும், நிச்சயமா நிறைவேறும்.
ஆமாம், போன வருடம் வந்து 34 குழந்தைங்க இருந்தாங்க, இப்போ 60 குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
இந்த வருடமும் கண்டிப்பாக எல்லாருடைய ஒத்துழைப்போட கண்டிப்பாக அடுத்த வருடம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் நான் நினைக்கிறேன். நாராயணன் ஆசீர்வாதத்தில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருவண்ணாமலையிலிருந்து நம்மளுடைய ஆசிரமத்துக்கு சாதுக்கள் வருவாங்க. அவர்களுக்கு அன்னதானம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு 40லேருந்து 100 சாதுக்கள் எப்படியாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துருவாங்க. இந்த தொடர்ச்சியை ஏற்படுத்துறது நாங்கள் இல்லை, எங்களோட குரு ஏற்படுத்தினது. அந்த சாதுகளுக்கு உணவு கொடுக்கறத அவர் கொண்டு வந்தது.
ம்.
அதை இப்பவும் நாங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம். இந்த கோவிட் லாக்டவுன் டைம் மட்டும்தான் அது நின்றுச்சு. அதுக்கு பிறகு எது வரைக்கும் எத்தனையோ புயல் வந்தாலும் கூட அன்னதானம் இது வரைக்கும் நின்றதே இல்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல இந்த சந்தையில வெட்ட போகக்கூடிய பசுமாடுக்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ என்ன கேட்டிங்கன்னா tamilnadu டில் இருக்கக்கூடிய சந்தைகளில் கேரளால இருந்து நிறைய பேர் அந்த பசுமாடை வாங்கிட்டு போயிட்டு வெட்ட கொண்டு போகிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கன்றுக்களை வெட்ட போகக்கூடியதை அந்த மாட்டை பணம் கொடுத்து வாங்கி அதை எங்கள் ஆசிரமத்தில் வைத்து நாங்கள் பராமரிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி உடல் ஊனமுற்ற சில பசுமாடுகளையும் நாங்கள் வைத்து பராமரிச்சுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வயதான பசுமாடுகளையும் பராமரிச்சுட்டு இருக்கோம்.
இந்த பணிகள்லாம் இறைவன் அருள்னால குருஜியோட ஆசீர்வாதத்தினால இப்பவும் ஆசிரமத்துல தொடர்ந்துட்டு இருக்கு. ஆமா, இன்னும் அதே மாதிரி இன்னும் விரிவுபடுத்தணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை.
நிச்சயமா நிச்சயமா.
எல்லாமே guruji வந்து ரொம்ப பெருசா செய்யணும்னு ஆசைப்பட்டாரு.
ம்.
1000 குழந்தைங்களுக்கு படிப்பு கொடுக்கணும், 1000 பசுமாடை வைக்கணும், அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு சாதுகளுக்கு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட இலக்கு 1000 1000 1000
ம். ம். உங்களுக்கும் 10 10 10 10 வருஷத்துல நடந்துகிட்டு இருக்கு.
நடக்கிற மாதிரி குருஜிக்கு விருப்பப்பட்டவங்க 1000 பேர். இப்ப எங்களுடைய ஆசிரமத்துல ஒரு 200-300 பேர் படிக்கக்கூடிய அளவுக்கு இட வசதி இருக்கு. ஆனா எங்களால வந்து அத்தனை ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்குற அளவுக்கு எங்களோட பொருளாதாரம் இப்போதைக்கு இல்லை.
ம்.
நாராயணோட ஆசீர்வாதத்திலும் குருஜியோடைய லட்சியத்தை நாங்கள் கண்டிப்பா கொண்டு போவோம், செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நிச்சயமா. சாமி, நீங்க குருஜியோட இருக்கப்ப அவர் ஏதாவது சித்து பண்ணி காமிச்சிருக்காரு, நீங்க கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட? சித்து பண்ணி காமிங்க, இல்லை எனக்கு ஏதாவது ப்ரூவ் பண்ணுங்கன்னு கேட்டிருப்பீங்கல்ல?
நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிடையாது.
ம். ம்.
ஏன்னா மற்றவங்க குருவோட அன்பை பெற்ற பிறகு நம்ம அவர்கிட்ட ரொம்ப உரிமை கொண்டாட முடியும்.
ம்.
நான் அவங்ககிட்ட முன்னாடி பேசும்போது 10 வருடம் அவர்கிட்ட நெருங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்பொழுது நான் நெருங்க ஆரம்பிச்சனோ அதுல இருந்து அவர்கிட்ட நான் ரொம்ப உரிமையாக பேசுவேன். யாராவது ஒரு நபர்கள் வந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைக்கு guruji சொல்யூஷன் கொடுக்குறாங்கன்னா அது ஏன் கொடுக்குறாங்க, என்ன நடந்தது, அதெல்லாம் நான் உட்காந்து அவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்.
அப்போ இந்த சித்துகளை பற்றிய ஆர்வம் அதிகரிக்கும் போது, சித்தர்களுடைய நிறைய விஷயங்களை கேள்விப்படும் போது, ஏன் நம்ம guruji நம்ம முன்னாடி சித்து பண்ணி காட்டினதில்லை?
பண்ணி காட்டுனதில்ல. ம். நம்மளுக்கு ஏன் கற்றுக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? கற்றுக் கொடுக்கூடாதுன்னு நினைக்கிறாரா?
இல்லை, கத்துக்கிறத நான் முதல்ல நினைக்கல, நம்ம முன்னாடி ஏன் பண்ணி காட்டலை?
ம். பண்ணி காட்டல. ம்.
ஏன்னா நம்ம கத்துக்கிற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறதுலாம் அது ஒரு பக்கம் இருக்கு.
ம்.
ஏன் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தல? இவர் சொல்றது உண்மையா? இவர் சொல்றாரு நமக்குள்ள இறைவன் இருக்கா, பிரம்மம் இருக்கு, கடவுள் இருக்கு, அதை நம்ம உணர்றதா, நம்ம இப்படி நிறைய விஷயங்களை அவர் பேசிக்கிட்டே போறாரு. அது உண்மையா இல்லையா? அதுக்கு தெரியறதுக்கு சில சாட்சிகள் தான் நம்ம இந்த வித்தைகளை நம்ம வந்து நினைக்கிறோம்.
ம்.
ஓகே, இது வந்து மனிதனால் செய்ய முடியாத விஷயங்களை அவங்க செய்யறாங்க, அதே மாதிரி அவங்க சொல்றது உண்மையா இருக்கும், அப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
ம்.
அப்படிதான் நான் பல முறைகள் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். பல முறைனா நீங்க கணக்கே சொல்ல முடியாது, எத்தனை முறை கேட்டிருக்கேன்னா அத்தனை முறை கணக்கு, அவ்வளோ அளவுக்கு அவர்கிட்ட கேட்டிருக்கேன். என் முன்னாடி இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, அதை காட்டுங்க, இதை காட்டுங்க அப்படின்லாம் கேட்டிருக்கேன். ஆனா இது அந்த கேட்கும்போது அவர் இது வரைக்கும் எனக்கு அந்த என்ன ஒரு விளையாட்டு பையனாவே, அந்த பக்குவம் அடையாத ஒரு பையனாவே அவர் என்ன பார்த்தாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல எனக்கு அப்படி ஒரு அந்த அனுபவத்தை தான் உணர்த்தாமல் தன்னை போல் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை எனக்கு காட்டணும்னு அவர் ஒரு பிரியப்பட்டாரோ என்னவோ தெரியல, அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு.
ம்.
எங்க ஆசிரமத்து பக்கத்துல அதுல்ய நாதேஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்கு.
ம்.
ஒரு 1000 1500 வருடம் பழமையான கோவில்.
அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு இருக்கக்கூடிய சிவபெருமானை நான் வணங்குறதை விட அது பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல உட்காந்து, குளத்தருகில உட்காந்து நான் தியானம் பண்றது எனக்கு ஒரு பழக்கமா இருந்தது.
ம்.
ஏன்னா மாலை நேரத்துக்கு மேல போனோம்னா அந்த பக்கத்துல குளம் இருக்கும், சிவன் கோவில் இருக்கும், நல்ல பறவைகள் பறந்து போயிட்டு இருக்கும், நல்ல சத்தம் இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த இடத்துல பக்கத்துல தென்பெண்ணை ஆறு நதி ஓடும். அப்போ அந்த ரொம்ப அழகான ஒரு பகுதி, அதே மாதிரி ஒரு ரம்மியமான பகுதி. நம்மளுடைய அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணும்போது சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அதனால நான் அடிக்கடி அங்கே போய் தியானம் பண்ணுவது ஒரு வழக்கமா இருந்தது. அப்படி பண்ண போகும்போது இந்த மாதிரி குருஜிக்கிட்டே முன்னாடி அடிக்கடி கேட்டுட்டு இருந்திருக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதமோ என்னவோ தெரியல, நான் தினமும் போயிட்டு அந்த குளத்துக்கரையில போய் தியானம் பண்றவன் அன்னைக்கு எதேச்சியா நான் சிவன் கோவிலுக்குள்ள போயிட்டு சிவபெருமானை பார்க்கணும்னு நான் முடிவு பண்றேன். நேரடியாக அந்த குளத்துக்கு பக்கத்திலே வாசல் படி இருக்கு. நான் உள்ள போகும்போது அங்க ஒரு கோபுரத்துக்கு கீழே வலது பக்கத்துல ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. ஒரு பாதி இருள் அடைஞ்சிருக்கும், பாதி கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும், அந்த மாதிரி தான். அங்கே ஒருத்தர் தியானம் பண்ணிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். பொதுவா நம்ம என்ன பண்றோமோ நம்மளே மாதிரி ஒருத்தவங்க செய்யறத பார்த்தா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும்ல.
ம். ம். ம்.
இப்போ நீங்க வந்து ஒரு மாம்பழ வியாபாரம் பண்றீங்க, என்ன ஒரு மாம்பழ வியாபாரி பார்த்தோன்னே, ஓ நம்மளே மாதிரி ஒரு மாம்பழ வியாபாரிப்பா என்ன
என்ன லாபம் வருது, எப்படிலாம் லாபத்தை பெருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னு தோணும்ல.
ம்.
அதே மாதிரி நம்ம தியானம் பண்றோம், நம்மளே மாதிரி ஒருத்தர் தியானம் பண்றாங்க. ஏன்னா அரகண்டநல்லூர் மக்கள் எல்லாருமே அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
கோவிலுக்கு வருவாங்க, சாமியை கும்பிடுவாங்க, போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. யாராவது கண்களை மூடி அமர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப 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 கம்மி. அதுவும் கண்ணை மூடி அமர்ந்து இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு காவி உடை அணிந்து கொண்டு, அதுவும் அவங்களோட உருவத்தை அமைக்க பார்க்கும்போது ஒரு முடியெல்லாம் விகாரமா இருக்கு, ஆள் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்காரு. இப்படி ஒருத்தர் உட்கார்ந்துருந்து பார்க்கும்போது நம்மளே மாதிரி ஒருத்தர் பண்றாருங்கிற ஒரு எண்ணத்துல அவர் அருகில போகிறதுக்காக போனேன். போகும்போது அவர் உடம்புல இருந்து ஒரு வாசனையை நான் உணர்ந்தேன்.
ம்.
இந்த வாசனை பொதுவா வந்து பொதுவா guruji, என்னோட குரு அடிக்கடி சொல்லுவாரு, தியானத்துல நம்ம உயர்ந்த நிலைக்கு போகும்போது நம்ம உடம்புல இருந்து சில நறுமணங்கள் வந்து வெளிப்படும்
நிச்சயமா, நிச்சயமா.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நிறைய சித்தர்கள் கூட சொல்லுவாங்க, குளிக்க மாட்டாங்க, ஆனால் உடம்புல ஸ்மெல்லே வர்றதில்லைன்னு சொல்லுவாங்க. ம்.
வராது அப்படிம்பாரு. அதே மாதிரி அவருடைய உடம்புல ஒரு நறுமணத்தை பார்த்தேன். அந்த நறுமணம் இந்த நறுமணத்தோட ஒப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நறுமணம் நான் வெளி உலகத்துல பார்க்கல. எனக்கு வந்து இல்லை இந்த நறுமணம் வந்து மல்லிகைப்பூ மாதிரி வாசனை இருந்தது, ஜவாவது மாதிரி அப்படி என்னால ஒப்பிட முடியல.
இல்லை ஜவ்வாது மாதிரி வாசனை இருக்கும்.
ஏன்னா அந்த வாசனை எனக்கு முன்ன பின்னாடி எனக்கு தெரியல.
ம்.
அதை உணர்ந்த பிறகு இல்லை இவர் ஒரு பெரிய ஞானி, நம்ம குருவை மாதிரி, என்னோட guruji பக்கத்துலயும் நான் அந்த மாதிரி வாசனைகளை நான் உணர்ந்திருக்கிறேன். இப்ப இதே மாதிரி ஒருத்தரை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அவர் போய் அருகில போய் நான் உட்கார்ந்தேன். நான் உட்கார்ந்து இருக்கும்போது அவர் இரண்டு கண்கள் புருவத்தை மேல தூக்கி விட்டுட்டு அவரு சின்முத்திரையில அமர்ந்து உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. பாக்குறேன் பாக்குறேன் உட்கார்ந்தே இருக்கிறாரு. மேலே பார்த்துக்கிட்டே இப்படியே பார்த்துட்டே உட்காந்துரு, கண்ணை மேலே கொண்டு போயிட்டு இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறவர் அசையவே இல்லை.
ம்.
ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தாரு.
ம்.
நேரடியாக நான் வந்து எங்க ஆசிரமம் அது பக்கத்துல தானே, நேரடியாக ஓடி வந்து guruji கிட்ட இந்த மாதிரி ஒருத்தரை நாங்கள் உள்ள பார்த்தேன் அப்படின்னு.
ம்.
என்னோட guruji என்ன சொன்னாரு, ஆசிரமத்துல சாமிக்கு வச்ச வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்து அவர் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொன்னார். நான் திரும்பி கொடுக்க போகும்போது கோவில் பூட்டிட்டாங்க. ஆனா அந்த கோவில் உள்ள போறதுக்கு ஏறி குதிச்சு ஏன்னா நாங்க சின்ன வயசுல இருந்து அங்க விளையாண்டு பழக்கம் இருக்கிறதுனால ஏறி குதிச்சு போறதுக்காக ஒரு பகுதி இருக்கும்.
ம்.
அதுல ஏறி குதிச்சு அவரை உள்ள பார்த்து அவருக்கு palangal கொடுக்க போகும்போது அவரை நான் பார்த்த ஒரு காட்சியை இன்னும் என்னால மறக்கவே முடியாத ஒரு காட்சி.
அவர் உள்ளதானே இருந்திருப்பாரு, பார்க்கலையா யாரும்? அவங்க கண்ணுக்கு தெரியலையோ?
யாருக்கு இல்லை, யாருக்கு அவங்களுக்கு அதோட இப்ப நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, மாம்பழ வியாபாரிக்கு தானே மாம்பழக்காரனை தெரியும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
மற்றவங்க என்னன்னா கோயிலுக்கு வராங்க, சாமி கும்பிட்றாங்க, என் பிரச்சனை தீருமா கடவுளைன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட விவாதம் பண்றாங்க, பெல் அடிச்சாங்களா, பிரசாதம் வாங்கினாங்களா, போய்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவங்களோட கவனம் இவர் பக்கமே இல்லை, என்னோட கவனம் இவர் பக்கமே இருக்குது.
ம்.
நான் போகும்போது கோவிலை மூடிட்டாங்க, இரவு ஆயிடுச்சு, கோவிலை மூடிட்டாங்க. அதனால நான் ஏறி குதிச்சு உள்ள வழியா போய் அவரை பார்க்கறதுக்காக கிட்ட போறேன். ஒரு 2.5-3 அடி உயரத்துல உட்கார்ந்து அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம தரையில இருந்து ஒரு 2.5-3 அடி உயரத்துல உட்கார்ந்து அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கிற காட்சியை நான் தூரத்துல இருந்து பார்த்தேன்.
முருகா. ஆ.
பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துருச்சு, எப்படி கிட்ட போகிறது,
சாபம் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? நம்மளுக்கு அந்த தானே
சாபம் கொடுத்துருவாரு அப்படின்லாம் எனக்கு நோக்கம் இல்லை. அவரோட தவத்தை நான் ஏதாவது கலைச்சிருவனோ,
கலைச்சிடக்கூடாது. அதான் தவத்தை கலைச்சிட்டா பிரச்சனையாயிரும். ம்.
தவத்தை கலைச்சிருவேன். ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து, ஏன்னா என்னோட குரு கிட்ட நான் சில வித்தைகளை தெரிஞ்சுக்கும் போது இப்போ நான் ஒப்பிட்டு பார்ப்பேன் அவர் என்ன பண்ணினாரு. அப்போ ஒப்பிட்டு பார்க்கும்போது அவருடைய சக்கரங்கள் எல்லாமே மேல் நோக்கி, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பரலோகம் சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து யூனிவர்சலை நோக்கி வந்து அவங்களோட சக்கரை வெளிப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில அவர் உட்கார்ந்துருந்ததை நான் பார்த்துட்டு போனேன். இப்போ அவர் ஒரு 2 அடி உயரத்துல மேல அந்த இடத்துல நிற்கிறாருங்கும் போது நம்ம அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிடுவோமோ
தவத்தை கலைச்சிருவோமோ அந்த பயம் வந்துருச்சு. ம்.
அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்கப்புறம் மெதுவா நடந்து நடந்து போயிட்டு அங்கே பழங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு ஓரமா அமர்ந்து உட்காந்துக்கிட்டே இருந்தேன். உட்காந்துருக்கிறேன் ஒரு 11 மணி, 12 மணி, 1 மணி ஆகுது.
அது வரைக்கும் மேலே தான் இருக்கார் அவர்.
அவர் மேலதான் இருக்கார்.
ம்.
1 மணி ஆகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன கண்ணை சிமிட்டுறேனோ தெரியல, எப்போ அவர் கீழே வந்தா தெரியல. ஆனா நான் முழிச்சுதான் இருந்தேன்.
ம்.
நான் கண்ணால அவரை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அவர் இறங்குவாரா பார்த்துட்டே இருக்கேன். ஆனா இப்ப நீங்க கண்ணை பேசிட்டு இருக்கும்போது கண்ணை சிமிட்டுறீங்கல்ல, அந்த சிமிட்டுற நேரத்துல நம்மளால பார்க்க முடியாது இல்ல.
ம். ம். ம்.
அந்த சிமிட்டுற நேரத்துல அவர் கீழே வந்தார்.
ம்.
நார்மலா அமர்ந்துட்டார். அமர்ந்துட்டு காலை ஒத்த காலை மேல போட்டுட்டு உட்காந்துட்டு என்னோட நான் வச்சிருந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஒரு மாதிரி இருமிக்கிட்டே இருந்தாரு, இருமிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு நேரம் ஆக ஆக கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சது. இருட்டு, இவ்வளவு நேரம் வந்துட்டோம், நம்மளை ஆசிரமத்துல தேடுவாங்க. நான் அவர்கிட்ட பேசாம கொள்ளாம நான் அப்படியே திரும்பி வந்த வழியாவே வந்தேன். இது வந்து என்னுடைய குருவோடைய ஆசீர்வாதத்தால தான் இந்த காட்சி எனக்கு பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதா நான் நினைக்கிறேன்.
இதே போன்ற ஒரு அனுபவம் சோட்டானிக்கரையில் நடந்தது.
சோட்டானிக்கை.
அந்த சொல்லுங்க.
சோட்டானிக்க கரையை பொறுத்த வரைக்கும் நான் அனுபவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு